வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா முழுவதுமாக இஸ்ரேலுக்கு உதவி செய்கிறது. அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலம் போலவே இஸ்ரேல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அரபு பிராந்தியத்தில் ஹமாஸினுடைய உறுதிப்பாடு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. இப்ப அமெரிக்காவோடு ஹமாஸ் யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது, இஸ்ரேல் மூலமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இஸ்ரேலுடைய தொழில்நுட்பம், அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பம், அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள், இஸ்ரேலுடைய ஆயுதங்கள். அப்போ இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் இவ்வளவு காலம் நின்று பிடிப்பதற்கான காரணம் என்ன? ராணுவ ஆய்வாளர் கலாநிதி அரூஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் அரூஸ்.
வணக்கம் மனாஸ்.
முக்கியமான ஒரு விஷயம்தான் என்னன்னா, இன்னும் இப்ப வந்து ஜூன் மாசம், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், இன்னும் ஒரு 4 மாதத்துல 2 வருடங்களாக போகின்றன இந்த யுத்தத்திற்கு. ஹமாஸ் எங்க இருந்து ஆயுதங்கள் வருகிறது? எப்படி ஹமாஸ் இந்த 2 பெரிய வல்லரசுகளையும் தாக்கு பிடித்துக் கொண்டிருக்கிறது? எப்படி இது நடக்கிறது?
உண்மைதான். என்னென்று சொன்னால், இந்த தாக்குதல் அக்டோபர் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு ஆரம்பமாகிற போது அதை இஸ்ரேலின் புலனாய்வுத்துறையும் கண்டறியவில்லை. அதை தடுக்கக்கூடிய சக்தியும் அவர்களிடம் அப்போது இல்லை. அதன் பிறகு தாக்குதலை ஆரம்பித்த போது மிக பெருமெடுப்பில் தான் ஆரம்பித்தார்கள். உங்களுக்கு தெரியும், தாக்குதல் ஆரம்பித்து ஒரு சில வாரங்களுக்குள்ளேயே ஒரு வைத்தியசாலை மீது வீசப்பட்ட குண்டில் 500க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தார்கள். அவ்வாறுதான், அதாவது இரும்பு கரம் கொண்டு அடக்குவது அல்லது என்ற மாதிரி தான் அடித்தார்கள். ஏராளமான குண்டுகள் அங்கு வீசப்பட்டன. கிட்டத்தட்ட இரண்டாம் உலகப் போரில் வீசப்பட்ட குண்டுகள் எடை அளவுக்கு வீசப்பட்டது என்றுதான் கூறப்படும். 2.2 மில்லியன் மக்களையும் அகதிகளாக்கினார்கள். அவர்கள் தங்குமிடம் இல்லாமல் இருக்கிறார்கள். பெருமளவு 80% கட்டிடங்கள் அழிக்கப்பட்டன. இருந்த போதும் அப்போது யாரும் எதிர்பார்க்கவில்லை இந்த வேகத்துக்கு கமாஸ் ஒரு 3 மாசம் 6 மாசம் தாக்கு பிடிக்கும் என்றுதான் யோசினார். ஆனால் இந்த கெரில்லா தாக்குதலுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதுக்கு பலர் தேவையில்லை, எந்த பெரிய எதிரியையும் கலங்கடிக்கலாம் என்ற ஒரு சிறப்பு உண்டு கெரில்லா தாக்குதல். உதாரணமாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில நீங்க பாத்தீங்கன்னா 1983ஆம் ஆண்டு அந்த சமர் உக்கிரம் அடைந்ததிலிருந்து 1987ஆம் ஆண்டு இறந்த இலங்கை இராணுவத்துடன் ஒப்பிடும் போது 1987ஆம் ஆண்டிலிருந்து 89, 90 வரை இறந்த இந்திய இராணுவ 2.5 வருடத்திலிருந்த இறந்த இந்திய இராணுவத்தினர் எண்ணிக்கை 3 மடங்கு அதிகம்.
அப்ப உண்மையில் நீங்க பாத்தீங்கன்னா இலங்கை இராணுவத்தை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்துத்தான் விடுதலை புலிகள் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். விடுதலை புலிகளிடம் ஒரு கட்டுப்பாட்டு பிரதேசம் இருந்தது. ஆனால் INDIA ராணுவம் வந்தபோது அப்படி பிரதேசம் இல்லை. கெரில்லா முழுக்க கெரில்லா தாக்குதல். இந்த கெரில்லா தாக்குதலில் கிட்டத்தட்ட 1200 பேர் இறந்தார்கள், 3000க்கும் மேற்பட்டவர் காயமடைந்தார்கள், 2.5 வருடம். ஏன் அதை கூறுகிறேன்னா, அந்த கெரில்லா தாக்குதலுக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்கின்றது என்றால் எதிரி எதிர்பார்க்காத இடத்துல அடிக்கிறார். இப்ப நாங்கள்
ஆனா இன்னும் ஒரு விஷயம் அருஸ், எனக்கு ஒரு விஷயம் விளங்குது என்னன்னா, ஓகே, இப்ப வன்னி காட்டினுடைய புவியியல் நிலைமை வேற, இங்க வந்து பரந்த வெளி பாலைவனம் எப்படி?
உண்மைதான், அதைத்தான் சொல்ல வருகிறேன். என்னென்று சொன்னால், அப்ப அதற்கேற்ற மாதிரி தங்களை இயல்பாக்கி கொண்டு இயல்பாக்கம் என்று கூறலாம். இப்ப அவர்களுக்கு தெரியும் அந்த அமைவிடம் வந்து பரந்த வழி நீங்கள் கூறியது போல. ஆனால் இன்னொரு அனுகூலம் என்னென்றால் கட்டிடங்கள் நெருக்கமான இடம். இப்ப நீங்கள் உடைச்சாலும் கட்டிடத்தை அது கல்குவியலாகத்தான் விடும். அதற்கு கீழே தான் அவர்களின் வாழ்க்கையாக இருக்கிறது. அதுதான் அந்த பிரச்சனை. அவர்களுக்கு இடங்கள் இப்ப உங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் கடலில் இருந்து தண்ணீரை பாய்ச்சினார்கள் அந்த பதுங்கு குழிகளுக்கு. ஏனென்றால் பதுங்கு குழிகளுக்கு தண்ணீர் போனால் அவர்கள் வெளியில் வருவார்கள் என்ற தோணி. ஆனால் இவ்வளவு தண்ணீரை பாய்ச்சலாம் என்று கடைசியாக அவர்கள் விட்டு விட்டார்கள். அமெரிக்கா $375 மில்லியன் ஒரு மிதக்கும் துறைமுகத்தை அமைச்சது. கடைசி அதுவும் கடலோடு அடிபட்டு போய்விட்டது. எந்த ஆயுதமும் அங்கு பலன் கொடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால்
அடுத்த இன்னும் ஒரு விஷயம், அந்த ஃபோம் ஒன்றை போட யோசித்தார்கள் தானே, அந்த கல்லால ஒரு ஃபோம் ஒன்றை போட்டா அது கல்லாக இருகுமே. இப்ப நாங்க இந்த ஓட்டைகள் அடைக்கிறதுக்கு பாவிக்கிற ஒரு விஷயம் தானே.
அது உண்மைதான், எல்லாவற்றையும் பாவித்தார்கள்.
அது செய்தார்களா?
ஆனால் இவ்வளவுத்துக்கு போடுவது என்பதற்கு ஒரு லிமிட் இருக்கிறது. அதுக்கும் சப்ளைகளும் பிரச்சனை. சரி, இந்த ஃபோமை இப்போது வாங்குவதென்றாலும் முழுக்க சப்ளை செயின் வந்து சீனாவிடம் தான் இருக்கிறது. அப்ப மீண்டும் அங்குதான் போய் வாங்க வேண்டுமே தவிர இங்கு இல்லை. இப்ப நான் எங்கள் கம்பெனியில் கூட பல பொருட்களை நாங்கள் ஜெர்மனிலிருந்து, இத்தாலியிலிருந்து, ஸ்வீடனிலிருந்து இருந்து வாங்குறோம் என்று சொல்லி இங்கத்தை கம்பெனில இருந்து வாங்குறேன்னு சொல்றாங்க. ஆனால் டெலிவரி பிந்தும் போதுதான் எங்களுக்கு தெரிகிறது, இவங்க எல்லாம் இங்க ஆபீஸ் தான் வச்சிருக்கிறாங்க, ப்ரொடியூஸ் பண்றவங்க சீனாவிலான் இருக்காங்க, அங்கிருந்து எடுத்து விற்கிறாங்களே தவிர ப்ரொடியூஸ் பண்றது இல்லை.
உண்மை உண்மை உண்மை.
அப்ப அதே ஒரு நிலைமை தான் இப்போ இந்த போர். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் நிலத்தடி கீழே தான். இப்ப பாருங்கள், ஹூதிஸ் அமைப்பு எவ்வளவு தூரம் நின்று பிடிக்கிறதுனா கிட்டத்தட்ட 7-8 வருஷம் சவுதி அரேபியாவுக்கும் UAE-யுடனும் நின்று பிடித்தவர்கள். அப்ப அதுக்கேற்ற மாதிரி அவங்க தங்கள் அமைவிடங்களை எல்லாம் குகைகளுக்குள் நிலக்கீழ. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் அட்டமிக் அண்ட் எனர்ஜி ஏஜென்சி ஒன்றை கூறியிருக்கிறது, தாங்கள் முன்னர் யோசித்தது ஈரான் பதுங்கு குழி, அதாவது இந்த அணு ஆயுதங்களை வைத்து அணு ஆய்வுகளை செய்கிற இடம் கிட்டத்தட்ட நிலத்திலிருந்து 90 அடி ஆழம் என்றுதான் யோசித்தது. பங்கபர்ஸ்டர் குண்டுகள் வந்து 100 அடி ஆழத்துக்கு போய் வெடிக்கக்கூடியது.
ஆனால் இப்போது அவர்கள் சொல்லுகிறார்கள் அது உண்மையில் 800 அடி ஆழத்துக்குள் கட்டியிருக்கிறார்கள் என்று சொல்லி. 800 அடி ஆழம் என்று சொன்னால் அது அதை தகர்ப்பது என்பது இலகுவானது அல்ல. ஒன்று படை நடவடிக்கை, சிறப்பு படையணியினர் இறங்க வேண்டும். எனவேதான் இஸ்ரேல் முதலாவது தாக்குதலின் போது யோசித்தார்கள், ஒரு சிறப்பு படையை இறக்குவோம், இறக்கித்தான் அந்த இதெல்லாம் கைப்பற்ற வேண்டும், குண்டால் ஒன்று செய்யும். ஆனால் சிறப்பு படையினர் இறக்கிவிட்டால் கள நிலைமை தெரியாமல் இறங்கிவிட்டு அவர்கள் திரும்பி வருவார்கள் தெரியும். அதே போல இப்ப இது இஸ்ரேலிலும் நீங்கள் பார்க்கலாம், காசாவுக்குள் எத்தனையோ சிறப்பு படையணியினர் இறங்கினார்கள், பெருமளவான இழப்புகள் தான் ஏற்பட்டது. இப்போது இஸ்ரேல் இழப்புகளை சொல்வதை தவிர்த்து விட்டது. நான் சொல்ற இழப்பு எப்போ என்று சொன்னால், கடந்த வருடம் ஜூலை மாதம், ஒரு வருஷத்துக்கு முந்தின தகவல் தான் இருக்கு. கிட்டத்தட்ட இஸ்ரேலின் தகவல்களின் அடிப்படையில் 900 பேர் இறந்திருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர், 5000க்கும் மேற்பட்டவர்கள் காயம் என்று கூறினார்கள். இப்போது அவர்கள் கூறுவதே இல்லை. பெருமளவானவர்களை அன்றைக்கு போடுகிறார்கள். தாய்லாந்துக்கு இஸ்ரேலிய படையினர் சுற்றுலா சென்ற படையினர் என்று போடுகிறார்கள். எல்லோருக்கும் ஒரு கால் தான் இருக்கிறது என்று சொன்னால் அவ்வளவுத்துக்கு காயமடைந்திருக்கிறார்கள் என்றதுதான். இப்ப ஹமாஸும் இழந்திருக்கிறது தலைவர்கள். இப்ப சின்வரை இழந்திருக்கிறார்கள், ஜாஜா சின்வரை இழந்திருக்கிறார்கள், ஹனியாவை இழந்திருக்கிறார்கள் ஈரானில் வைத்து, ஹிஸ்புல்லாக்கள் எல்லா பல தலைவர்களை இழந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் அந்த ஒரு தலைவர் இழந்தாலும் அந்த இயக்கம் வந்து அழிவதாக இல்லை. இன்னொருவர் அதை வழிநடத்தக்கூடிய முறையில் தான் அதை கட்டியமைக்கிறார்கள். அதுதான் அந்த அவர்களுடைய சிறப்பு. அடுத்ததாக அண்மையில் இந்த கைதிகள், அண்மையில் ஒரு போர் நிறுத்தம் வந்திருந்தது. அந்த போர் நிறுத்தம் மார்ச் 18ஆம் தேதி தான் முடிவுக்கு வந்திருந்தது. அதுக்கு பிறகுதான் இப்ப சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கைதிகளை பரிமாறுவது தொடர்பாக அப்போது கைதிகளை கொண்டு வந்து விடுவதற்கு வந்தார்கள் ஹமாஸினர். அதை இஸ்ரேல் அதற்கு பிறகுதான் இந்த தாக்கு ஆரம்பித்திருந்தா ஹமாஸ் வந்து ஒரு பிரச்சாரமாக அதை பயன்படுத்தும் ஏராளமானவர். அப்பதான் சொன்னார்கள், நீங்கள் அழித்ததாக கூறினீர்கள், கிட்டத்தட்ட 40,000 பேர் தான் இருக்கிறார்கள், நிறைய அழித்து விட்டோம், கிட்டத்தட்ட 5,000 10,000 பேர் தான் இருக்கலாம் என்று கூறினீர்கள். ஆனால் வந்ததை பார்த்தால் பல மடங்காக இருக்கும் என்றது
இல்ல, அடுத்து வந்து நல்ல தேக புஷ்டியாகவும் நல்ல உஷாராகவும் அவங்களோட அந்த அந்த பிரசன்டேஷன் எவ்வளவு அழகா இருந்தது. வந்தாங்க, இந்த வெளிநாடுகள் கொடுக்குற மாதிரி பேக் கொண்ட கொடுத்தார்கள், ஹக் பண்ணினார்கள், எல்லாம் அந்த ப்ரொஃபஷனலா செய்தார்கள் இல்லையா?
ப்ரொஃபஷனலா செய்தார்கள். அதுதான் அந்த அவர்கள் செய்ததில் உண்டு. மற்றது அவர்களிடமிருந்து வந்த கைதிகள் சொன்ன அறிக்கைகளுக்கும் இஸ்ரேலின் சிறையில் இருந்து சென்றவர்கள் எலும்பும் தோலுமாக சென்றதும் சித்திரவதைகளுடன் சென்றதுக்கும் பாரிய வேறுபாடு இருந்தது அவர்களுடைய உபசரிப்பு. அப்ப அதற்குத்தான் ஒன்றை சொன்னார்கள். உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கு ஒரு போர் இடம்பெறுகின்ற இடம், அங்குள்ள மக்கள் அந்த போரினால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த போரை கண்டு வெகுண்டெழுந்தவர்கள் என்று நிறைய பேர் இணைந்திருக்கிறார்கள் புதிதாக. உங்களுக்கு தெரியும், 83ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஆடி இன படுகொலையை தொடர்ந்து அப்போது இயக்கங்களில் பல இயக்கங்கள் இருந்தன. அப்போது இயக்கங்களில் இணைந்தவர்களின் அளவு வந்து மிக மிக அதிகம். அப்போது ஒரு தகவலின் அடிப்படை கூறினார்கள், 1984களில் விடுதலை இயக்கங்களில் இருந்தவர்களின் எண்ணிக்கை இலங்கை இராணுவத்தை விட அதிகம் என்று கூறியிருந்தார்கள். அவர்களிடம் ஆயுத வசதி இல்லையே தவிர ஆட்கள் அதிகம். ஏனென்றால் அந்த ஒரு போர் அவர்களை அதுக்கு கொண்டு சென்று விட்டது எல்லோரையும். அந்த அதே போன்ற ஒரு நிலைமைத்தான் அங்குள்ள மக்கள் இருக்கிறார்கள். அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்ததாக நீங்கள் கூறுவது போல இந்த 2 வருஷம் வரப்போகிறது, இந்த அக்டோபர் மாதத்துடன் 2 வருஷம் வரப்போகிறது. ஆனால் 2 வருஷமும் அந்த ஒரு வெட்ட வழி, ஒரு சிறிய பிரதேசம், அதை ஸ்ட்ரைக் பண்ணதான் சொல்றது காசா நிலத்துண்டு என்று. அங்காளி பக்கம் கடல், உங்களுக்கு தெரியும், கடல் கூட முற்றுகைக்குள் தான் இருக்கிறது. இப்ப முள்ளிவாய்க்கால் கடலை எவ்வாறு முற்றுகைக்குள் வைத்திருந்தா அப்படித்தான் இருக்கிறது. அதை அந்த முற்றுகையை உடைத்து நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்வதற்கு தான் கிரேட்டா தன்பர்க்கும் அந்த ஃப்ரீடம் புளோட்டிலா அந்த கப்பல்களில் சென்றார்கள். அதை கூட அனைத்துலக கடற்பரப்பில் வைத்து தடுத்து நிறுத்தி கைது செய்திருக்கிறார்கள். இப்போது நாடு கடத்தியும் இருக்கிறார்கள். இது அவ்வளவு முற்றுகை, கடலால் முற்றுகை, ஏனைய நாடு சிரியாவிற்கு கூடாக செல்கின்ற சப்ளை லைனும் கட் பண்ணப்பட்டது சிரியாவிலே.
இப்ப இவ்வளவு ஸ்டாக் ஆயுதங்களை எங்க வைத்திருக்கிறார்கள்? சரி, நீங்க பங்கருக்குள்ள வைத்திருக்கிறேன்னு வைங்களேன், அவ்வளவு காத்திரமான பங்கரை கட்டும் வரைக்கும் மொசாட்டுக்கு தெரியாதா?
அதுதான் அந்த பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்ப எல்லாம் மொசாட்டை பொறுத்தவரையில் உலகிலேயே மிகச் சிறந்த புலனாய்வுத்துறை என்று தான் இருந்தது. ஆனால் அது ஒரு காலம். ஏன்னா இப்ப இருக்கிற காலத்துல எல்லோரும் படிக்கிறார்கள், எல்லோரும் தொழில்நுட்பத்தை அறிகிறார்கள். எனவேதான் உங்களுக்கு தெரியும், இப்போ சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம். ஈரான் ஒரு காட்டத்துல பிரித்தானியாவுடன் தான் அந்த மெட்ரோவை கட்டித்தர வழி கேட்டது ஐரோப்பாவை. ஐரோப்பா சென்று கட்டிவிட்டு இடைவழியில் விட்டு விட்டு வந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தொழில்நுட்பத்தில் அதனை மீண்டும் கட்டி அதை ஐரோப்பா தங்களுக்கு தருங்கள் என்று கேட்கிற அளவுக்கு வளர்ந்திருந்தார்கள். இப்ப இங்கே இருக்கின்ற ப்ளூம்பெர்க் தான் போட்டிருந்தது, 2027ஆம் ஆண்டு உலகத்துக்கான அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட் வந்து அந்த ஸ்டிச்சஸ்கள் மற்றது இந்த சின்ன சின்ன அது அந்த சப்ளைல வந்து ஈரான் தான் முன்னணியில நிற்கும் என்று சொல்லி. ஈரான் தனிய எரிபொருள் என்று இல்லை, இப்போது பொருள் தொழில்நுட்பத்தில் அவங்க வளர்ந்திருக்கிறார்கள். இப்போது ரஷ்யா பாவிக்கிற ட்ரோன் வந்து சாஹித் 136 வந்து ஈரான் தான். ஈரான்டைய ஒன்றுமே செய்ய முடியாமல் இருக்குது. பேட்ரியாட் ஏவுகணையால் கூட தாக்க பிடிக்க முடியாமல் இருக்குது. அதே போலதான் துருக்கி, பல முஸ்லிம் நாடுகள் கூட இப்போது தொழில்நுட்பத்திலேயோ எல்லாத்திலும் வளர்ந்திருக்கிறார்கள். இப்ப வடகொரியா தான் இந்த பங்கர்களை ஹிஸ்புல்லாக்களுக்கும் அமைத்துக் கொடுத்தது, ஹமாஸ்களுக்கும் அமைத்துக் கொடுத்தது. இந்த ஹமாஸ் நடவடிக்கையில் பின்னணியில் இந்த உக்ரைன் ரஷ்யா போர் இருக்கிறது. அந்த ஆரம்பித்த நாள் உங்களுக்கு தெரியும், அக்டோபர் 7ஆம் தேதி. அக்டோபர் 7ஆம் தேதி வந்து பூட்டின் பிறந்த நாள். அன்றுதான் அந்த தாக்குதலே ஆரம்பம். உங்களுக்கு தெரியும், இப்போது ரஷ்யா உக்ரைன் பெரும் கஷ்டம். இப்போது அமெரிக்காவின் செனட்டர் கூட ஒன்றை சொல்லி இருக்கிறார். அதாவது டொமி டெபவில்லா என்ற செனட்டர் கூறியிருக்கிறார், உக்ரைன் வந்து இழந்து விட்டது போரை. அவர்களுக்கு செலன்ஸ்கிக்கே தெரிகிறது இழந்து விட்டது. இப்போது அவர்கள் ஏதோ ஒரு வகையில் நேட்டோவை உள்ளுக்கு இழுப்பதற்கு யோசிக்கிறார்கள். ஆனால் இந்த உக்ரைன் போர் நல்லாகத்தான் போய்கொண்டிருந்தது, மேற்குலகத்துக்கு சார்பாகத்தான் போய்கொண்டிருந்தது. அது எப்ப தடம் புரண்டது என்று சொன்னால் இந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் எப்ப ஹமாஸ் தாக்குதலை ஆரம்பித்ததோ இவர்களுக்கு ரெண்டு களமுனை, அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ஒரு களமுனை, ஜோர்ஜியாவில் இன்னொரு களமுனையை துறக்கத்தான் இவர்கள் யோசித்தது. ஆனால் அவன் இவர்களுக்கு இன்னொரு களமுனையை திறந்து விட்டார். அது எல்லா இடமும் இப்ப மத்திய கிழக்கே பத்தி எரிகிற ஒரு நிலை. ஏனென்றால் அதுக்குள்ள ஏமன் இறங்கிச்சது, அதுக்குள்ள ஈரான் ரெண்டு தரம் இஸ்ரேலை தாக்கியது என்று சொல்லி, இஸ்ரேல் பொருளாதாரம் என்று சொல்லி அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த போர் தான், பலஸ்தீன போர் தான் ரஷ்யாவுக்கு ஒரு மூச்சு விடுற இதை கொடுத்து. அப்ப உங்களுக்கு இப்ப நான் ஏன் இதை சொன்னேன் என்றால், இப்ப உங்களுக்கு விளங்கும் என்னென்று அவங்கள்ட்ட ஆயுதம் வருகுது, என்னென்று அவங்க பலமாக இருக்கிறாங்க என்றால் எல்லா நாடுகளும் இப்ப ரஷ்யா ஒரு வல்லரசாக இருந்த நாடு வல்லரசாக இப்ப வந்திருக்கு இருக்கிறது. இப்ப சொல்லுகிறார்கள் என்றால் மூன்று பல்லுருவ ஒழுங்குல மூன்று மிகப்பெரும் நாடுன்னா ஒன்று ரஷ்யா, அமெரிக்கா, சீனா தான் கூறுகிறார்கள். அப்ப அவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்களோட புலனாய்வுத்துறையும் மிகவும் நேர்த்தியாகத்தான் இருக்கும். அமெரிக்காண்ட புலனாய்வுத்துறையும் அவ்வாறு, சீனா என்றாலும் அவ்வாறு. அப்ப அவங்களுக்கு தெரியும் என்ன அடுத்தது என்ன செய்ய போறாங்க என்றால் நாங்கள் என்ன பதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. அப்ப இதுதான். எனவேதான் வடகொரியாவை கொண்டு இந்த பதுங்கு குழிகளை கூட வடகொரியாவின் முறையில் தான் அமைத்ததாக கூறப்படுகிறது. ஹிஸ்புல்லாக்களும் அவ்வாறு தான் அமைத்தார்கள், ஹமாஸும் அவ்வாறு தான் அமைத்தார்கள். இப்ப நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிற நேரத்துக்கு முதல் கூட நான் பார்த்தேன், ஒரு டேங்கை வந்து தகர்க்கிறது காட்சி. அது சிலதுகளை போலியாக போடுவார்கள், சிலது உண்மையாக அவர்கள் வேறுவே பண்ணி போடுவார்கள். அப்படியான தான் நிறைய பார்க்கணும், தாக்குறதை பார்க்கக்கூடிய இருந்தது. கடந்த வாரம் கூட 12 இஸ்ரேலிய படையினர் கொல்லப்பட்டனர். ஜாஜா சின்வர் தான் அந்த களமுனையை நடத்தியிருந்தார். இப்போது அவர் இறந்த பிற்பாடு அவரின் தம்பி முகமது சின்வர் இருந்தார், அவரும் இறந்ததாக கூறப்பட்டது. ஆனால் எத்தனை தலைவர்களை கொன்றாலும் அந்த களமுனையில் ஒரு மாற்றம் வந்ததாக தெரியவில்லை. இவன் கைதிகளை கூட இவர்களால் மீட்க முடியவில்லை. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்.
ஆனால் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஓகே ஹிஸ்புல்லாவை ஓரளவு அவர்கள் அடக்கி விட்டார்கள். இப்ப ஹமாஸ் வந்து தலைவர்கள் மாறி மாறி வந்தாலும் கூட அடக்க முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் வந்து தோல்வி அடைந்து விட்டது என்று நாங்கள் சொல்லலாமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் தோல்வி என்றது தனிய களமுனையில் இல்லை, பொருளாதார ரீதியாகவும் இஸ்ரேலின் துறைமுகங்கள் படுத்து விட்டது. விமான நிலையங்களில் அடிக்கடி இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெதர்லாந்து டச் ஏர்லைன் கூட ஜூலை 31 வரையும் தனது விமானங்களை நிறுத்தி இருக்கிறது. அப்ப அதே போல முதலீட்டாளர்கள் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். இப்போது எவ்வாறு உக்ரைனை அமெரிக்கா நிதி உதவியுடன் பராமரிக்கிறதோ அதே போலதான் இஸ்ரேலையும் பராமரிக்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு. அது மிகப்பெரிய ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கிறோம். அடுத்தது அனைத்துலக ரீதியாக அதாவது இப்ப போடுகிறாங்க உலகிலே இப்ப பெருமளவு வெறுப்புக்குள்ளான நாடாக இஸ்ரேல் மாறி. அடுத்ததாக அனைத்துலக சட்டங்கள், இப்ப மேற்குலக நாடுகள் இதுவரை போட்ட வேடங்கள், மனித உரிமைகள், மனிதாபிமானம் என்ற வேடங்கள் எல்லாவற்றையும் இஸ்ரேல் மூலம் கலைக்கப்பட்டது. இப்போது ஐசிசி மீது எந்த ஐசிசியை தூக்கி பிடித்து யூகோஸ்லாவாக்கியாவில் போர்க்குற்றம் இடம்பெறுவதாக, சூடானில் போர்க்குற்றம் இடம்பெறுவதாக, ரஷ்யா போர்க்குற்றம் மேற்கொண்டதாக சொன்னார்களோ அதே ஐசிசி மீது இவர்களே தடையை விதிக்க வேண்டிய நிலையை கொண்டு வந்து விட்டது. இப்போ உலகத்துல பல மாற்றங்களை இந்த இஸ்ரேலின் ஊடாக செய்திருக்கிறார்கள். யார் செய்தார்கள் என்றதுதான் இப்ப ஒரு பிரச்சனை. அதாவது ப்ரொவகேட் பண்றது என்று சொல்லி இஸ்ரேலை தூண்டி விட்டு மேற்குலகத்தின் முகமூடி கலைந்ததாகத்தான். இதை தனியாக களமுனை மட்டுமில்லை, உண்மையில் களமுனை தோல்விதான். என்னென்று சொன்னால் கூறுகிறார்கள், இன்னும் இந்த போரில் கமாசை வெல்ல முடியாமல் இருப்பது வந்து போரியல் ரீதியாக ஒரு தோல்வியாகத்தான் பார்க்க. அப்ப இஸ்ரேலிய தற்போதைய அரசு கூட பதவியில் இருப்பது கூட மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒன்றுதான் பார்க்கணும். அடுத்ததாக அது களமுனை மட்டுமில்லை, போரியல் பொருளாதார ரீதியாகவும் சரி, ராஜதந்திர ரீதியாகவும் சரி ஒரு தோல்வியாகத்தான் பார்க்கலாம்.
ஆனா இப்ப சர்வதேச ரீதியாக பங்குச்சந்தை, மற்றது நீங்க சொன்னது போல போக்குவரத்து, உள்ளூர் உற்பத்தி, ஏற்றுமதி இறக்குமதி, மற்றது இந்த ஹூத்திகளுடைய இந்த கால்வாய் அடைத்து விட்ட விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் பார்த்தால் இஸ்ரேலுக்கு எதிராகவே எல்லாம் இருக்குது. ஆனா எப்படி இஸ்ரேல் வந்து ஓகே அமெரிக்காவுடைய சப்போர்ட் ஒன்று வச்சுக்கொள்வோமே, எப்படி இஸ்ரேல் இவ்வளவுக்கு தாக்கு பிடிக்கக்கூடியதா இருக்கு? என்ன காரணம்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு தனியா அமெரிக்கா மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு மேற்குலக நாடுகளும் உதவிகளை செய்கிறார்கள். மேற்குலக நாடு பிரித்தானியா செய்கிறது, ஏனைய நாடுகள் கூட செய்கிறது, அரபு நாடுகளில் கூட எகிப்தாக இருக்கலாம், ஏன் துருக்கி கூட, ஏன் அசர்பைசான்
சவுதி அரேபியா கூட செய்யுதுதானே.
எண்ணெயை அசர்பைசான் தொடர்ச்சியாக எண்ணெயை வழங்கி கொண்டிருக்கிறது. இப்படி பல இருக்கின்றது, பல சம்பவங்கள் இருக்கின்றன. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால் அமெரிக்கா இஸ்ரேலுடன் நிற்பது. அப்ப அமெரிக்காவை எதிர்க்க முடியாத நிலையில் பல நாடுகள் இதனை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கு. அடுத்ததாக ஐக்கிய நாடுகள் சபையாக இருக்கலாம், பாதுகாப்பு சபையாக இருக்கலாம், பொது சபையாக இருக்கலாம், ஐசிசியாக இருக்கலாம், அல்லது ஐசிஜேயாக, ஒன்றிலும் எதனை கொண்டு வர முடியாததற்கு காரணம் வீட்டோ பவருடன் அமெரிக்கா இருப்பது. அப்ப வீட்டோ பவருடன் அமெரிக்கா இருப்பதால் அவர்கள் எதனையும் வீட்டோ பண்ணி விடுவார்கள். இந்த தடவைகள் மாறி மாறி எத்தனையோ தடவைகள் வீட்டோ பண்ணினார்கள் ரஷ்யாவும் அமெரிக்காவும். சீனா வடகொரியா மீது கொண்டு வரப்படுவதற்கு ரஷ்யா செய்தது போல அமெரிக்காவும் செய்து கொண்டிருக்கிறார். இப்ப இம்யூனிட்டி என்று சொல்றது இஸ்ரேலுக்கு ஒரு அனைத்துலக ரீதியாக, அதாவது இப்போது இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா என்ற கப்பலை கைது செய்த போது அவர் ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீனத்துக்கான வதிவிட பிரதிநிதி கூறினார், அனைத்துலக கடல் பரப்பில் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், சட்டவிரோதம். இஸ்ரேல் எல்லா சட்டங்களையும் எந்த ஒரு ஐக்கிய நாடு சபையின் எந்த ஒரு சட்டத்தையும், அனைத்துலக சபையின் அனைத்துலக நாடுகளின் எந்த ஒரு சட்டத்தையும் இஸ்ரேல் மதிப்பதில்லை, அதை யாரும் தட்டி கேட்பதும் இல்லை. இப்ப அவர் அதுக்கு கோட்டை கூறியிருக்கிறார், பிரித்தானியா இனியாவது மனம் திறந்து கதைக்க வேண்டும், இது தொடர்பாக பேச வேண்டும், அதாவது பொருளாதார ரீதியாக இஸ்ரேலுடனான உறவுகளை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறான ஆதரவுகள் தான், இப்ப இவ்வாறான இந்த நாடுகள் வழங்குகின்ற ஆதரவுகள் தான் இஸ்ரேலுக்கு. அப்ப இவர்கள் வழங்குகின்ற ஆதரவும் வந்து இஸ்ரேலை வைத்துக் கொண்டு தங்களை ஒரு பாதுகாப்பதற்காக, இப்ப தங்கள் இந்த பொருளாதார நலன்களை, இப்ப அரபு நாடுகளுக்கு இஸ்ரேலை ஒரு பயப்பட அவர்களை ஒரு அச்சத்தில் வச்சிருப்பதற்கான ஒரு ஆயுதமாகத்தான் இஸ்ரேலை வைத்திருக்கிறார். அடுத்த அது மட்டுமல்லாது உலக நாடுகளில் இடம்பெறுகின்ற எந்த ஒரு தாக்குதல்களாக இருந்தாலும், புலனாய்வு நடவடிக்கையாக இருந்தாலும், சதி நடவடிக்கை, அதற்கு மொசாட்டைத்தான் அவர்கள் பயன்படுத்துவது. அப்ப தங்களுக்கான ஒரு அடியாட்களாக வைத்திருப்பதால் இந்த முழு ஆதரவுடன் இயங்குகிறார்கள். இப்போது இரு நாடுகள் என்ற இரு தேசங்கள் என்ற கொள்கையை ஆதரிப்பதாக ஐரோப்பிய நாடுகள் பல சொல் கூறியது. அமெரிக்காவும் பைடன் அரசும் முதல் கூறித்தான் இருந்தது. ஆனால் இப்போது 17ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையின் பிரான்சும் வந்து ஸ்பெயினும் வந்து இதனை பிரான்சும் சவுதி அரேபியாவும் இதனை கொண்டு வருவதற்கு முற்பட்டிருக்கின்ற இந்த சமயத்துல அமெரிக்கா அதற்கு எதிராக எழுந்து நிற்கிறது. தாங்கள் அதற்கு ஆதரவு கொடுக்க போவதில்லை. அதன் அர்த்தம் என்னென்றால், அதற்கு முதல் அவர்கள் கூறியது பொய். அந்த இந்த அனைத்துலக சமூகத்தை ஏமாற்றுவதற்காகவும் காலத்தை வாங்குவதற்காகவும் கூறப்பட்டது என்பதுதான் அதன் அர்த்தமாக இருக்கிறது. இஸ்ரேல் என்ன கூறுகிறது என்று சொன்னால், பிரான்ஸ் தேவை என்று சொன்னால் தந்த இடத்தில ஒரு பகுதியை பலஸ்தீனமாக மாற்றி கொடுக்கட்டும் என்று கூறுகிறார்கள்.
ஆனா வந்து இந்த அகதிகளை வெளியேற்றுறது அல்லது அகதிகளாக பலஸ்தீன மக்களை வெளியேற்ற ஜோர்தானுக்கு அனுப்புறது அல்லது ஈஜிப்டுக்கு அனுப்புறது என்ற விஷயம் எல்லாம் தற்பொழுது தோல்வி அடைந்து விட்டனவா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் அதற்கு கடுமையான எதிர்ப்பும் இருக்கின்றது. அது டொனால்ட் ட்ரம்பின் கருத்தாகத்தான் இருந்தது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் பேசுவதில் ஒரு 90% பொலிசியில் இருக்காது. அது அவர் அப்படித்தான் பேசுவார். உக்ரைன் சண்டை சமரை கூட அவரால் நிறுத்த முடியவில்லை. அவர் நிறுத்திய ஒரே ஒரு சமர் அப்ப INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்குமான சமர், அதுதான் அவருக்கு கை கொடுத்தது ஒன்று. இப்ப ஹமாஸிடமிருந்து கைதிகளை தான் பதவியேற்பதற்கு முன்னர் ஹமாஸ் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் மிகவும் மோசமான ஒரு போரை சந்திப்பார்கள் என்றுதான் கூறினார்.
நரகத்தை காட்டுவேன் என்று சொன்னார்.
நரகத்தை காண்பார்கள் என்று அவர்கள் விடவும் இல்லை. இறுதியாக அமெரிக்கா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தனது கைதியை, தனது பிணை கைதியை மீட்டுக் கொண்டு சென்ற சம்பவம் தான் இருக்கின்றது. அது இஸ்ரேல்ல பெரிய அது எதிர்ப்பலைகள் தோன்றியிருந்தது. அதாவது அமெரிக்கா ஒரு ஓர வஞ்சகமாக தனது கைதியை மட்டும் மீட்டுக் கொண்டு சென்று விட்டது. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம் ஏனென்றால் அமெரிக்காவை பொறுத்தவரையில், ட்ரம்பை பொறுத்தவரையில் அவர் கூறுவதில் பெருமளவு நடைமுறைக்கு சாத்தியமற்றது. இப்ப ஹூதிஸ் அமைப்பின் மீதும் அவ்வாறுதான் தாக்குதலை நடத்தினார்கள், முற்றாக அழிப்போம் என்றார்கள், எதுவும் இடம்பெறவில்லை. தற்போதைய போரியல் துறையின் மாற்றம் அல்லது வளர்ச்சி, ஏனைய நாடுகள் அதில் கண்ட தொழில்நுட்ப வளர்ச்சியின் முன்னேற்றம் என்பனதான். இப்ப ஒரு நாடு வல்லரசாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் இதை முதலும் கதைத்திருந்தோம், பொருளாதார ரீதியாகவும் சரி, தொழில்நுட்ப ரீதியாகவும் படைத்துறை ரீதியாகவும் வலிமையாக இருக்கும். அதில் இப்ப பல நாடுகள் அந்த முன்னேற்றத்தை கண்டு.
மிக நன்றி அருஸ். பல விடயங்கள் நாம் இன்று பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் உங்களுக்கு.
நன்றி.